இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குமே நிலையான செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய, என்னன்னைக்குமே செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அஷ்டத்துக்கு பாலகர்ல ஒருத்தரான இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா சர்வீஸ் ரோடு இருக்கு பாருங்க. இந்த சர்வீஸ் ரோட்ல அருண் ஹார்ட்வேர்ஸ்ன்றது பெரிய கடை. அந்த அருண் ஹார்ட்வேர்ஸுக்கும் ஜூனியர் குப்பானாக்கும் நடுவில் தான் SRISHTI OLI இருக்கு. SRISHTI OLIக்கு வெளியில பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உள்ள தான் நம்ம வரப்போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனே இல்லாமல் பாருங்க, SRISHTI OLI செல்லும் வழினே இருக்கும், மேலே போர்டு இருக்கும், வழி வாங்க உள்ள போகலாம். இதுதான் SRISHTI OLIயோட என்ட்ரன்ஸுங்க. நம்ம ஷாப்புக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா காளி பாதம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் கடிகாரம் இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு SRISHTI OLIயில பார்க்க போறோம்னா, ஒரே ஒரு விளக்கு வாழ்க்கையில பல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா நிச்சயமா கொடுக்கும். அது என்ன விளக்குன்னா குபேர விளக்கு. குபேரன் அப்படின்றது நம்ம நினைக்கிற மாதிரி மனுஷனோ இறைவனோ தேவ தூதனோ கிடையாது. யக்ஷர்களின் ராஜன். யக்ஷர்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராட்சசன். அதாவது ராட்சசன் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக உயரமான மனிதன், கைகாலெல்லாம் பெருசா, முகமெல்லாம் பெருசா, ஒற்றை கண்ணோட அவர் வந்து பாத்தீங்கன்னா தொப்பை வயிறு. அதாவது சொல்லுவாங்க குண்டா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வந்தனா இருப்பாங்க. வயிறுலாம் தொப்பெல்லாம் போட்டுச்சுன்னா அப்பா தொப்பையும் தொல்லையுமா இருக்காருப்பா அவரு, நல்லா சந்தோஷமா இருக்கிறாரு அவரு, அதனாலதான் உடம்பு ஏறி போச்சு அப்படின்வாங்க. ஒல்லியா இருக்கிற என்ன மாதிரி ஒல்லியா இருக்கிறவங்களா என்ன சொல்லுவாங்கன்னா வெனையில வேவராயா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அது கிடையாது. சில பேரோட உடல் வாகு குண்டாகவும் ஒல்லியாகவும் மாத்தும், அதுதான் உண்மை. ஆனா குண்டா இருக்கிறவங்க ஜென்ரலா பாத்தீங்கன்னா நல்ல செல்வ செல்வா கூட இருக்கிறவங்க அர்த்தம். ஏன்னா மனசு வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷம் எப்பயுமே இருக்கிறதுனால அந்த செல்வத்தினால அந்த குண்டு நிலை கொடுப்பாங்க. அதே போல குண்டா இருந்தாலும் நல்லா ரிச்சா இருக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா குபேரன். பாருங்க, எப்பயுமே அவர் சொகுசா இருப்பாரு. ஒரு சாஞ்ச மாதிரி, சிரிச்ச மாதிரி, மூட்டைகளை தூக்கின மாதிரி, இந்த மாதிரி குபேரன் வந்து பாத்தீங்கன்னா சொகுசா தான் இருப்பார். அதனாலதான் எல்லாருமே குபேரனை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். கடன் வாங்கின பெருமாளே கேட்கறத கொடுக்கறாரு அப்படின்னு சொன்னோம்னா கடன் கொடுத்த குபேரன் அள்ளி கொடுக்காமையா போயிடுவாரு? கண்டிப்பா கொடுப்பாரு. நம்ம வீட்டுல குபேர மூலையில தாங்க நம்ம பீரோவே வைக்கிறோம். பெருமாளை நம்பியா அந்த பீரோ வைக்கிறோம்? குபேரனை நம்பி தானே பீரோ வைக்கிறோம். குபேரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. எதனாலனா குபேரன் கொடுக்கும் பொழுது லக்ஷ்மி தேடி வந்துருவா, லக்ஷ்மியை தேடி பெருமாள் வந்துருவாரு. அந்த இடத்துல இவர் சும்மா இருப்பாரா? எனக்கு கொடுக்க வேண்டிய வட்டியை கொடு அப்படின்னு கேட்டுருவாரு. அப்போ அந்த வீட்டுக்காரங்களுக்கு அந்த வட்டி பணத்தை தான் செல்வமா வாரி தரார். எப்பயுமே பாருங்க, இந்த வட்டிக்கு கொடுக்குறவங்களாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து பணத்தை எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பேக் ஒன்று வச்சுப்பாங்க, எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னீங்கன்னா, எக்ஸாம்பிள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னும் பொழுது ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் பணம் கையில் கொடுப்பார், ஹண்ட்ரட் ருபீஸ் அவர் வச்சுப்பார். அதே போல இவரை நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது நார்த்து, அதாவது வட திசைன்றது குபேரனோடது, நார்த்து ஈஸ்ட் டைரக்ஷன், அதாவது நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் தான் குபேர மூலை. அந்த நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல நீங்க இந்த குபேரனை மனமுருக வேண்டினீங்கன்னா, அதாவது நெய் தீபம். இப்போ இங்க பாக்குறதுக்கு இது நார்மல் விளக்கு மாதிரி தெரியலாம், எல்லா இடத்துலயும் இந்த விளக்கு கிடைக்குதுங்க. இந்த விளக்கை மற்ற இடத்துலயும் நான் வாங்கி அந்த பையனை அடைஞ்சிட்டு போயிடுவேனே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இங்க கிடையாது. நம்மளோட ஷாப்ல இந்த விளக்க லக்ஷ்மி குபேர பூஜையில வச்சு முறையா இதுக்கு உரு கொடுத்துருக்கோம். உரு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுக்க முடியும். எதனாலனா நம்மதுல வந்து பாத்தீங்கன்னா காப்பர், பிராஸ், அதுக்கப்புறம் வெள்ளி, தங்கம், இந்த மாதிரி உலோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிரகிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா விளக்குகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிராஸ்ல பண்ணியிருப்பாங்க, காப்பர்ல பண்ணியிருப்பாங்க. அதே போல குபேரன் பாருங்க, உட்காந்து உடனே எழுந்திருச்சு வர கோலம். குபேரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸா அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறார். அதாவது ஒருத்தர் ரிலாக்ஸா இருக்கும் பொழுது கேட்கறத உடனே கொடுத்துருவாங்க. எதனால அவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் மைண்ட், அப்படியே கிறிஸ்டல் கிளியரா இருக்கிறாங்க. ஸோ இறைவன் வந்து ஒளி சுரூபம் தான். அந்த ஒளி சுரூபமான இறைவன் இடத்துல நீங்க அன்போட உங்களோட அன்பை வைங்க போதும். இப்போ இந்த குபேர விக்கிரகத்தை வாங்கும் பொழுது எங்க குரு வழியில கொடுத்த சூட்சமமான மந்திரத்தை உங்களுக்கு தாரவாத்து கொடுப்பாங்க. அதே போல குபேரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போடணும், ஏலக்காய் மாலை போடணும். இதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு. இந்த மாதிரி ப்ரொசீஜர் நம்ம சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் கொடுப்போம். ஸோ அதனால தான் இந்த குபேர விளக்கு ரொம்ப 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 வந்து பாத்தீங்கன்னா விலை மதிக்க முடியாதது அப்படின்னு சொல்லுவேன். எதனாலனா குபேரன் அப்படின்றவர் புதனோட அம்சம், லக்ஷ்மி அப்படின்றவங்க புதனோட அம்சம், பெருமாள் அப்படின்றவர் புதனுக்கு அதிபதி. அப்ப பாத்துக்கோங்க, அதிபதியான பெருமாளுக்கே புதனோட அம்சமான குபேரன் கடன் கொடுத்திருக்கார் அப்படின்னும் பொழுது எப்பயுமே கீழே இருக்கக்கூடிய மனுஷனா வந்து பாத்தீங்கன்னா இலங்கையை இவர் ஆட்சி புரிஞ்சிருக்கார். ராஜாவா இலங்கை ஆட்சி புரிஞ்ச மனுஷனா இல்லை, இலங்கையை ராஜாவா ஆட்சி புரிஞ்சிருக்கார். அதனால ஒரு மனுஷனோட சுக துக்கம் எல்லாமே இவருக்கு தெரியும். அதே போல மனுஷன் எப்படி அசிங்க அவமானப்படுவானோ அதே போல விநாயக பெருமானால பண கர்வத்தினால அசிங்க அவமானப்பட்டு இலங்கையை ஆட்சி புரிஞ்சு அதுக்கப்புறம் என்னைக்குமே நீக்கமரா நெகலேட் பண்ண முடியாத ஒரு இடத்தை, அதாவது எப்படின்னா நம்ம வந்து அவரை ஒதுக்கவே முடியாது. எந்த இடம் எடுத்தாலும் அஷ்டத்துக்கு பாலர்ல ஒருத்தரா இவர் வந்துடுறாரு. அதே போல இவரை வணங்குறதுனால நம்மளோட வாழ்க்கையில நம்மளை யாராலையுமே ஒதுக்க முடியாத ஒரு முக்கியமான ஒரு நபரா நம்மளை மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த குபேரனுக்கு உண்டு. இந்த குபேரனை நம்மளோட இடத்துல முறையா பூஜித்திருக்கோம். மணி மணி சொல்றேன், முறையா பூஜித்திருக்கோம், முறையா எனர்ஜி லெவல் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்குறவங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திரத்தையும் வாங்கக்கூடிய வாங்குற அந்த இடத்துல எப்படி அவரை வைக்கணுன்ற ப்ரொசீஜரையும் இங்க சிருஷ்டி ஒளியில வந்தீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த குபேர விளக்கை நீங்க வாங்கி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை, தத்ர நிலை, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதனாலனா நாகத்தை வச்சுதான் எந்த ஒரு நெகட்டிவும் பண்ணுவாங்க. ராகு திசை, கேது திசை, மாந்தியை வச்சுதான் பில்லி சூனியம் ஏவல் எல்லாமே வைப்பாங்க. அந்த நாகத்தையே விரட்டக்கூடிய சக்தி எதுக்கு உண்டுன்னு கேட்டீங்கன்னா கீரி புள்ளிக்கு உண்டு. அந்த கீரி புள்ளியை என்னன்னைக்கும் தன்னோட கையில வச்சிருக்கக்கூடியவர் நாகத்தை வந்து தன்னோட உடல்ல ஆபரணமா மாட்டி இருக்கக்கூடிய இந்த குபேர விக்கிரகம் விளக்கு உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னு சொன்னாலே நீங்க முடிவு பண்ணிக்கலாம், எப்பேற்பட்ட மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்க தான் உங்க வீட்டுக்கு வரார் அப்படின்னு. இன்னைக்கு பார்த்த இந்த குபேர விளக்கு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க உடனே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் இந்த யக்ஷராஜனின் மூலியமாக பெறணுன்றது என்னோட விருப்பம். மேலும் இது மாதிரி தகவலுக்கு தொடர்ந்து யூடியூப் சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.